Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை வச்சு வார்த்தை கண்டுபிடிங்க. உங்களுக்கான முதல் குறிப்பு, உங்களுக்கான நேரம், சரியான பதில் காப்பீடு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம், சரியான பதில் அன்னாசி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம், சரியான பதில் கோதுமை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம், சரியான பதில் வல்லாரை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம், சரியான பதில் கோலம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம், சரியான பதில் கல்லூரி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம், சரியான பதில் சீரகம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சுனாமி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் ரோஜா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வெள்ளாடு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கொக்கு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வஞ்சிரம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சட்டை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் பழுப்பு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தக்காளி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் அடுப்பு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சாம்பார். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் படகு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தங்கம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் Popkins சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.